Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தகுதிக்கான ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்க தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்துருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள் அலுவலகம், ஐம்பத்தி நான்கு பார் ஐந்து, ஆசூரி தெரு, திருவள்ளூர் மாவட்டம். நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எந்த மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க? ரெஃப்ரிஜரேஷன் மெக்கானிக் ஒன்று, நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா certificate course in I T I refrigeration mechanic and air conditioning with one year experience இருக்கணும். Assistant cum data entry operator இரண்டு போஸ்ட்டு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வரை, சேலரி பதினஞ்சாயிரரூபா தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge இருக்கணும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒரு போஸ்ட்டு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வரை, சம்பளம் பத்தாயிரரூபா தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth standard. Multi purpose worker பதிமூன்று கடிதங்கள், வயது பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தராங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுக்கணும். டிஸ்பென்சர் ஒரு போஸ்ட்டு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வரை, சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா தராங்க. டிஃபார்ம் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ தகுதி விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.